நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பூபதி, பூபதி, ரத்னாக்கு என்ன ஆச்சு? ரத்னா எங்க இருக்கா? அவ எங்க இருக்கா, எப்படி இருக்கான்னு சொல்லு.
ரத்னா படிக்கட்டுல இருந்து கீழே விழுந்துட்டா.
அட கடவுளே!
என்கிட்ட இருந்து கோச்சுக்கிட்டு ஓடுனா அவளை பிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப வேகமா ஓடிட்டா.
சரி, டாக்டர் என்ன சொன்னாரு?
இது வரைக்கும் ஒண்ணுமே சொல்லல. ஆனா எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு ரத்னாவை நினைச்சு.
கவலைப்படாதப்பா, அந்த கடவுள் எல்லாத்தையும் சரியாக்கிடுவாரு. ஒண்ணும் ஆகாது, கவலைப்படாத. ரத்னாக்கு எதுவும் ஆகாது பூபதி, அவ நல்லபடியா ஆயிடுவா பாரு. இங்க பாரு பூபதி, இந்த ஆஸ்பத்திரியில ஒரு கோவில் இருக்குல்ல, வா அந்த கடவுள்கிட்ட போய் வேண்டிக்கலாம். மனசார அவரை வேண்டிக்கிட்டோம்னா அவரு எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றுவாரு. கடவுளுக்கு நிறைய சக்தி இருக்கும், நிறைய கருணை இருக்கும். வா வா கண்ணா வா, எல்லாம் சரியாயிடும். வா, நீ வேணா பாரு, வா.
டாக்டர், டாக்டர் ரத்னாக்கு இப்ப எப்படி இருக்கு?
அவங்க நல்லா இருக்காங்க.
என் ரத்னா நல்லா இருக்கா? அவளுக்கு ஒண்ணுமே ஆகாது, எனக்கு தெரியும்.
பூபதி, ஒரு பேட் நியூஸ். எங்களால உங்க குழந்தைய காப்பாத்த முடியல.
கடவுளே, ஏன் இப்படி பண்ண? உனக்கு நிறைய கருணை இருக்குன்னு இப்பதானே சொல்லிட்டு இருந்த, அதுக்குள்ள இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டியே. பூபதி, நீ நீ போய் ரத்னாவை பாத்துக்க. நீ போ, இப்போ அவ பக்கத்துல நீ இருந்தாகணும், போ.
இல்ல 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 இல்ல, என்னால முடியாது. என்னால ரத்னா கிட்ட போக முடியாது.
ஏன் போக முடியாது? இப்ப நீ அவ பக்கத்துல இருந்தாகணும். நான் சொல்றது கேளு பூபதி, போ போப்பா. எங்க பாரு, நான் சொல்றது கேளு, போ போக்கண்ணா போ.
ரத்னா, என் மேல நீ ரொம்ப கோவமா இருக்கல?
என் கண்ணுல பாரு. அன்பு, கோவம், வெறுப்பு எதுவுமே தெரிய மாட்டேங்குதுல்ல. இதுல ஏதாவது மிச்சம் இருந்தா தானே, இல்லைன்னா எப்படி தெரியும்? எல்லாமே முடிஞ்சிருச்சு.
என்ன மன்னிச்சிடு ரத்னா.
எதுக்கு? நம்ம குழந்தைய கொன்னதுக்காகவா?
போதும் கடவுளே, போதும். எப்போ இந்த பிரச்சனைகளை நீ தீர்க்க போற? எங்க பாரு பூபதி, நீ ஒன்னும் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும்.
நிச்சயமா இல்லை. நான் அவ கண்ணுல பார்த்துட்டேன். இப்போதைக்கு சரியாகிற மாதிரி அவ கண்ணுல தெரியல.
அப்படி இல்லப்பா, அப்படிலாம் பேசக்கூடாது. இன்னும் எவ்வளவோ இருக்கு, எல்லாம் சரியாயிடும்.
எனக்காக என் ரத்னாவை பத்திரமா பார்த்துக்க.
நீ கவலைப்படாத, நான் ரத்னா கூடவே இருப்பேன். நீ பையனை பத்திரமா பாத்துக்க, அந்த குழந்தையையும் பாத்துக்க. நீ வீட்டுக்கு போ, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோ. கடவுள் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாரு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அங்க பார், அப்பா என்ன சொன்னார்னா, இது அவரோட வயல் இல்லையா, அவரோட கனவா. அந்த இடத்துல அவர் ஒரு பெரிய பள்ளிக்கூடம் கட்ட போறாரா. அப்புறம் நீ பெருசானதுக்கு அப்புறம் இங்கேயே வந்து படி, சரியா? அட, அப்பா பள்ளிக்கூடம் கட்ட போறாருன்னு சொன்ன உடனே எப்படி சிரிக்கிறா பாரு.
இங்க பள்ளிக்கூடம் வரப்போதுன்னு யார் சொன்னாங்க? நான் இதை விளையாட்டு மைதானமா மாத்த போறேன்.
இல்ல வேணாண்ணா, பிக்சர் பார்க்கறதுக்கு ஒரு இடம் கட்டி விடு, டவுன்ல இருக்கிற மாதிரி. ஆ,
நீ என்ன படம் பார்க்கணுமா? வாய மூடு.
நீ அவனை பார்க்காத, அவன் பண்றதெல்லாம் பார்த்தா நீ பயந்துடுவ.
நான் எனக்கு பிடிச்ச மாதிரி விளையாட்டு மைதானமா மாத்த போறேன்.
எங்க அப்பா நீ சொல்ற பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க. எங்க அப்பா தான் நாட்டாம.
அது அப்போ, இப்ப இல்ல. இப்ப எங்க அப்பா தான் நாட்டாமை ஆக போறாரு. உங்க அப்பா ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, அதனால தான் நாட்டாம பதவியில இருந்து தூக்கிட்டாங்க.
அண்ணே, உன்னை ஸ்கூல்ல இருந்து நீக்குனாங்களே அந்த மாதிரியா? ஆ,
நீ போய் சொல்ற. எங்க அப்பா எப்பயுமே தப்பான வேலையை பண்ண மாட்டாரு.
அப்ப போ, அவர்கிட்டயே கேட்டு பாரு, எது உண்மை எது பொய்ன்னு தெரியும். ட்ரெயின் ஓட போது, ரெடியா இரு.
அண்ணா ட்ரெயினை மெதுவா ஓட்டிட்டு போனேன். அண்ணே மெதுவானே மெதுவானே அண்ணே மெதுவா மெதுவா.
என்ன செல்லம், என்ன ஆச்சு? எதுக்கு அழுகுற? பாண்டி சொல்றதெல்லாம் போய், நீ அழுக கூடாது. என்னம்மா?
நான் எப்படிப்பட்ட ஒரு அம்மா சித்தி. எனக்கு குழந்தை வேணுங்கிறதுக்காக நான் எவ்வளவு வேண்டி இருப்பேன். எப்படி என்னோட வாயால எனக்கு இந்த குழந்தை வேண்டான்னு நான் நான் சொன்னேன்னு எனக்கு தெரியல சித்தி. எப்படி சித்தி அந்த கடவுள் நான் குழந்தை வேணும்னு கேட்டப்பெல்லாம் காது மூடிக்கிட்டு தானே இருந்தாரு. பல வருஷமா நான் கேட்டது அவர் காதுல விழல. ஆனா பறிக்க வேண்டிய நேரம் வரும்போது அவர் என் குழந்தைய எடுத்துக்கிட்டாரு. நான் நான் ஒரு வார்த்தை தான் சொன்னேன். ஆனா அவரு என்னோட கர்ப்பத்துல இருந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு போயிட்டாரு சித்தி.
அழாத ரத்னா, எங்க பாருமா, ஒரு மனுஷன் சொல்றதுனால தலையெழுத்துல எழுதி வச்சிருக்கிறத யாராலையும் மாத்த முடியாது. அந்த குழந்தைக்கு எவ்வளவு நாள் எழுதி வச்சிருக்கோம், அது முடிஞ்சு போச்சு. அத கடவுள்கிட்ட போயிட்டா. இனிமே இதை பத்தி எல்லாம் யோசிக்காம இருமா.
நான் வீட்டுக்கு போகணும் சித்தி.
இல்லம்மா ரத்னா, இந்த சூழ்நிலையில உன்னால எப்படி வீட்டுக்கு போக முடியும்?
இங்கே இருந்தேன்னா இன்னும் என்னோட உடம்பு மோசமாயிடும் சித்தி. ஊர் முழுக்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, எங்க வீட்டுக்குள்ள சூறாவளி வந்துருச்சுன்னு. அப்புறம் அந்த குழந்தை. எப்பவும் நான் தலை நிமிர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்போ எல்லாரும் காட்டுற பரிதாபத்தை என்னால தாங்கிக்க முடியாது. நான் வீட்டுக்கு போகணும். என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
சரி சரிம்மா, கொஞ்சம் அமைதியா இரு.
என் கண்ணுல பாரு, அன்பு, கோபம், வெறுப்பு எதுவுமே தெரிய மாட்டேங்குதுல்ல. நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா தானே தெரியறதுக்கு. எல்லாம் முடிஞ்சு போச்சு.
என்னை மன்னிச்சிடு ரத்னா.
எதுக்கு? நம்ம குழந்தைய கொன்னதுக்காகவா?
நீ சொன்னது உண்மைதான் ரத்னா. உன் வயிற்றுல இருந்த குழந்தை இறக்கிறதுக்கு காரணம் நான் தான். ரத்னாவோட அன்பு, நம்பிக்கை எல்லாமே நான் பண்ண பாவத்தினால தான் அழிஞ்சிடுச்சு. என் வீடு தானா உடையலை, நான் பண்ண தப்பால தான் உடைஞ்சது. என் கையாலேயே நான் உடைச்சிட்டேன்.
கர்ணா, கர்ணா ஒரு நிமிஷம் இரு. கர்ணா ஒரு நிமிஷம் இரு. கர்ணா, கர்ணா, நீ என் மேல கோபமா இருக்கிற விஷயம் எனக்கு நல்லா தெரியும். என்னை மன்னிச்சிடு நண்பா, நான் உடஞ்சு போயிருக்கேன். இப்போ உன்னோட உதவி எனக்கு ரொம்ப தேவை கர்ணா.
அட இல்ல பூபதி, என் உதவியெல்லாம் உனக்கு தேவைப்படாது. இது வரைக்கும் நண்பன்னா என்னன்னு தெரிஞ்சிக்கவே உன்னால முடியல. ஆனா உனக்கு உதவி தேவையில்ல. ஏதாவது பொம்பளை முந்தானியை விரிச்சு வச்சிருப்பா, அவகிட்ட போய் கேளு.
கர்ணா, நான் அந்த மாதிரி இல்லைன்ற விஷயம் உனக்கு நல்லா தெரியும். இப்போ நான் தனியால வந்து நிற்கிறேன். என்னை காப்பாத்து நண்பா. கடவுளை என்கிட்ட இருந்து என்ன என் குழந்தைய கூட பறிச்சுட்டாரு.
இல்ல பூபதி, கடவுளெல்லாம் நீ பழிக்காத. உன் மனச நீயே ஒரு வாட்டி கேட்டுப்பாரு. கடவுளும் குழந்தைய பறிச்சாரா இல்ல நீ அந்த குழந்தைய தொலைச்சியா? ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு கஷ்டமா இருக்க. தப்பு பண்ணது நீ, ஆனா பாவம் தண்டனை உன் மனைவிக்கு கிடைச்சிருக்கு. ஆனா இவ்வளவு பாவத்தையும் சுமந்துக்கிட்டு எப்படிடா உயிரோட இருக்க? கொஞ்சமாவது மானம் இருந்தா போயிடு, எங்கேயாவது போய் செத்து போயிடு.
பார்த்து பார்த்து மெதுவா. நீ கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கோ. நீ மாத்திரை சாப்பிட்றதுக்கு நான் போய் தண்ணி கொண்டு வரேன். ம்.
இன்னும் எட்டு மாசத்துக்கு நீ ரெண்டு பசங்களை பார்த்துக்கணும், ஞாபகம் இருக்கா? ஏன்னா ஒன்பது மாசத்துக்கு அப்புறம் நீ மூணு பசங்களை பார்த்துக்க வேண்டியிருக்கும்.
ராக்கி கட்டி விட எனக்கு என் தங்கச்சி வருவா. என் தங்கச்சி வந்து எனக்கு ராக்கி கட்டி விடுவா.
எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எங்க போயிட்டாங்க? வீட்லயும் இல்ல.
அப்பா இங்க பார், அப்பா இங்கே தான் உட்காந்துட்டு இருக்காரு. அப்பா நீங்க போய் அந்த பாண்டியனுக்கு ஏதாவது சொல்லுங்களேன். எவ்வளோ பொய் சொல்லிட்டு இருக்கான். நீங்க ஏதோ தப்பு பண்ணிட்டீங்களா? உங்களை நாட்டாம பதவியிலேருந்து தூக்கிட்டாங்களாம். அவன் சொன்னது பொய் தானப்பா? சொல்லுங்க, அவன் சொன்னது பொய் தானப்பா? சொல்லுங்க. நான் இப்பவே போய் அவன் வயிற்றுல ஒரு குத்து குத்திட்டு வரேன்.
Ranveer, ஒவ்வொரு முறையும் மனுஷன் தப்பு செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுக்கு காரணம் மனிதாபிமானம் இல்லை அந்த இடத்துல இருந்த சூழ்நிலை. ஆனால் உலகத்தோட பார்வையில் அவன் தப்பானவன் ஆயிடுவான். ஆனால் நீ நீ உன்னோட அப்பாவை நம்புப்பா. நான் என்னைக்குமே தப்பானவன் இல்லை.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்பா எனக்கு நல்லா தெரியும், நீங்க என்னைக்கும் தப்பு பண்ண மாட்டீங்க.
Ranveer, என் அப்பாவுக்கு ஒன்று சொல்றியா? ஒருவேளை நான் எங்கேயாவது போயிட்டேன்னா எனக்கு அப்புறமா இந்த வீட்டோட ஆம்பளை யாரு?
நான் தான், வேற யாரு? அம்மாவும் தங்கச்சியும் பொண்ணுங்க.
அப்போ நான் இல்லாதப்ப நீ வீட்டில் ஒரு ஆம்பளையா இருந்து உங்கள் அம்மாவையும் அப்புறம் உன் தங்கச்சியும் கவனிச்சிக்க வேண்டியது உன்னுடைய கடமையும் பொறுப்பும் இல்லையா?
ம், கண்டிப்பா.
அப்படின்னு எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு. நீ உங்கள் அம்மாவையும் அப்புறம் உன் தங்கச்சியும் நல்லா கவனிச்சு பண்ணு.
அப்பா நான் உங்களுக்கு வாக்கு தரேன், நான் அம்மாவையும் தங்கச்சியும் ரெண்டு பேருமே ரொம்ப பத்திரமா கவனிச்சுப்பேன்ப்பா. ஆனா உங்க பின்னாடி இருந்து.
இந்த உலகம் இந்த விஷயத்தை பற்றி உன்கிட்ட நிறையவே பேசும். யார் என்ன சொன்னாலும் இவ உன்னோட தங்கச்சி. இதுக்கப்புறம் நீ தான் நீ தான் பார்த்துக்கணும் எப்பவுமே.
அப்பா இவதான் என் தங்கச்சின்னு எனக்கு தெரியும். இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஓ இல்ல இல்ல இல்ல, அழுக கூடாதுமா.
கண்ணா, இவளுக்கு பசி எடுக்குது, வீட்டுக்கு தூக்கிட்டு போய் பால் ஊட்டி விடு.
அப்பா நீங்களும் வாங்க.
இல்லை கண்ணா, இதுக்கப்புறம் இது உன்னோட பொறுப்பு. நீ இவளை வீட்டுக்கு தூக்கிட்டு போய் இவளுக்கு பால் ஊட்டி விடு. என்னால் வர முடியாது.
அப்பா இவளுக்கு பால் ஊட்ட ரெண்டு பேர் தேவைன்னு உங்களுக்கு தெரியும்ல? ஒருத்தர் இவளை பிடிச்சிக்கிறதுக்கு, அப்புறம் இன்னொருத்தர் ஸ்பூனை வச்சு ஊட்டி விடுறதுக்கு.
Ranveer, ஒரு நிமிஷம் நீ இங்கேயே நான் வந்துடுறேன்.
பாத்தியா, அப்பா ஒன்றும் தப்பானவர் இல்லை. அந்த பாண்டி சொன்னதெல்லாம் பொய். இப்படிதான் வளருவான். நம்ம அப்பா ரொம்ப நல்லவர்.
இந்தா கண்ணா.
அப்பா, இதே மாதிரி பாட்டில் தான் Thanveer வீட்லயும் இருக்குல்ல?
ஆமா கண்ணா, இனிமேல் நீ இவளுக்கு இதை வச்சு பாலை ஊட்டி விடு. என்ன,
ம்.
இவளை நல்லா கவனிச்சுக்க கண்ணா, எப்பவுமே.